அனைவருக்கும் வணக்கம். நேற்று இரவுலிருந்தே பத்திரிகையாளர்கள் அத்துணை பேரும், இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவருடைய பரப்புரைக்கு தொடர்ந்து மெனக்கெட்டு அவர்களை பற்றி பேசி கொண்டிருந்த, இன்னும் சொல்ல போனால் ஆதரித்த அத்துணை பத்திரிகையாளர்கள் உட்பட எல்லாருமே தங்களோட வீட்டில் ஏதோ ஒரு துக்கம் நிகழ்ந்துட்ட மாதிரி தான் இருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலோட தான் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் அரசியல் பேசணுமா, விஜயை குற்றம் சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள இயல்பாகவே வருது. அவர் ஏதோ வேணுங்கனே செஞ்சிட்டாரு அப்படிங்கிற புள்ளிக்குள்ள நம்ம யாருமே வரவே இல்லை. ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் இப்படி நினச்சி பாருங்க. இதுவே திமுகவினுடைய கூட்டத்துக்கு போய் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா, விஜய் அவருடைய ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா சிஎம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கேப் விடுவார். அங்கே இருக்கக்கூடிய பார்வையாளர்கள்லாம் அங்கிள்னு கத்துவாங்க. ரத்த வெறி பிடிச்சிருக்கீங்களா சிஎம் அப்படின்னு கம்பீரமா அப்படியே நரம்பு புடைக்க அவர் பேசியிருப்பார். உங்களுக்கெல்லாம் ரத்தம் கேட்குதான்னு கேட்டிருப்பார், இல்லை சிஎம் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். இவ்வளவு பெரிய நிகழ்வு நடந்திருக்கு. ஆனால் சிஎம் தரப்புல இருந்து அரசியல் ரீதியான எந்த கேள்விக்கும் நான் இப்போ பதில் சொல்ல தயாராக இல்லை. எங்களுடைய பணிகளில் நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். ஒரு நபர் ஆணையம் விசாரிக்கட்டும், அதுக்கு பிறகு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு ரொம்ப மேன்மையாக கடந்து போறார். இது ஏதோ சிஎம் புகழ்றதுக்காக நான் சொல்லலை. நீங்கள் எந்த இடத்துல பாடம் கற்றுக்கிட்டீங்க? இதுக்கு முன்னால் 2 பெரிய மாநாடு நடத்திருக்கிறீங்க, ஒரு 4-5 மாவட்டத்திற்கு பரப்புரைக்கு போயிட்டீங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் சேர் உடைக்கப்படுது, எங்கே பார்த்தாலும் காலணிகள் வீசப்பட்டிருக்கு, உங்களுடைய கட்சி கொடிகள் எங்கே பார்த்தாலும் மண்ணில் தரையில் உருண்டு கிடக்கு. அவ்வளவு ஒரு போர்க்கள மாதிரியான காட்சிகள். இதுவரைக்கும் உங்களை விமர்சிச்சது இருக்கட்டும், ஆனால் இனிமேல் விமர்சிக்காம இருக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க நீங்க? சம்பவம் நடந்ததற்கு பிறகு நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி ஏதோ நீங்க தான் திட்டமிட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னு திமுக மேல உங்க கட்சிக்காரங்க குற்றம் வைக்கிறாங்க பாத்தீங்களா? அப்படி தவெக மேல யாருமே குற்றம் சொல்ல விரும்பல. ஆனா இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு நீங்க நடந்துகிட்ட விதம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? மக்களோட நீங்க நின்னீங்களா? நீங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு மயக்கப்பட்டு விழுறாங்க, ஆம்புலன்ஸ் போகுது, வழி விடுங்கன்னு சொல்றீங்க. அந்த நிலைமையை அப்ப கூட நீங்க அறிஞ்சிக்கல, அறிஞ்சிக்க விரும்பலையான்னு தெரியல, இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்தீங்களான்னு தெரியல, உங்களுக்கு சிச்சுவேஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியலையாங்கிறது தெரியல. ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஒருவேளை உங்களால தான் நேரடியாக போக முடியல, உங்களுடைய பார்ட்டி தொண்டர்கள் நீங்க தான் சொல்றீங்களே பூத் வாரியா கூட நாங்கள் வந்து பெரிய கமிட்டியெல்லாம் அமைச்சிட்டோம், ரொம்ப பெரிய கட்சியாக இருக்கிறோம் அப்படின்னு, அந்த அடிமட்ட தொண்டர்களை யாராவது அனுப்பியிருக்கலாமே. ஒருத்தர் கிடையாது, நீங்க போகல. இல்ல கரூருக்கு அதே மருத்துவமனைக்கு போக வேண்டாம், ஏதோ ஒரு இடத்துல தங்கியிருக்கலாமே, அங்கிருந்து உத்தரவு போட்டிருக்கலாமே, நாங்கள் உங்களோட நிற்கிறோம்னு சொல்லியிருக்கலாமே. குறைஞ்சபட்சம் சார், குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு கேள்வி வருது. என்ன அரசியல் மாறுபாடு வேணாலும் இருக்கட்டும், ஒரு முதலமைச்சர் நைட்டு முழுக்க வேலை பார்த்துட்டு அங்கிருந்து கரூருக்கு போறார். நீங்க ஒரே ஒரு ட்வீட்டு இல்லை ஃபோன் கால் தெரியாம நடந்துருச்சு, அரசு பண்ணக்கூடிய உதவிகளுக்கு நாங்கள் உதவியா இருப்போம், மக்களை சேர்ந்து காப்பாற்றுவோம்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா முதலமைச்சரை விட நீங்க ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க சார்.
அப்போ எது உங்களை தடுக்குது? இந்த இடத்துலயும் உங்களுக்கு அரசியல் தேவையா? இதுக்கு முன்னால இருந்த வரைக்கும் உங்களை விமர்சிக்க விரும்பல. இந்த சம்பவத்திற்கு பிறகு நாங்க பாக்குறோம், ஒரு அரசியல் தலைவரா நீங்க என்ன பண்ணிட்டீங்க, என்ன மாதிரி நடந்துக்கிட்டீங்க? ஆழ்ந்த துக்கம் வருத்தம் கண்டிப்பா உங்களுக்கு இல்லைன்னு நாங்க மறுக்கல. நிச்சயமா மனசு உள்ள எல்லாருக்குமே வலிக்கும். அந்த வேதனையில வந்து வெளியே வரவே முடியாது. ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய எங்களுக்கே பாதிப்பு இருக்குன்னா நம்மளாலதான் நடந்துருச்சோ அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு மனக்குமுறல் இருக்கும். வெளியில உங்களுடைய பார்ட்டி தொண்டர்கள் வேற மாதிரி சொல்லிக்கிட்டாலும் கூட இந்த மாதிரி நிலைமையில நீங்க எப்படி நடந்திருக்கணும்னு இருக்கு இல்லையா? உங்களை அவ்வளோ ரசிச்சிருக்கோம் சார். ரசிச்ச எங்களை நீங்க வெறுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இன்னொரு வெறுப்பு என்ன தெரியுமா வருது உங்க மேல? இவ்வளவு நடந்துட்ட பிறகும் ஒரு அரசு வேகமா செயல்படுது, முதலமைச்சர் போறாரு, துணை முதலமைச்சர் போறாரு, அமைச்சர்கள் இருக்கிறாங்க, என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்றாங்க. செந்தில் பாலாஜி எப்படி உடனே போனாருன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அவர் வீடு அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கு, நீங்க விட்டுட்டு போயிட்டீங்க, உங்களுடைய பார்ட்டி தொண்டர்கள் விட்டுட்டு போயிட்டாங்க. அங்கிருந்து உங்களுக்கு எல்லாம் சாப்பாடு உணவும் திமுக காரர்கள் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், அமைதியா கூட இருக்கலாம். ஆனா திரும்பவும் பொய் பிரச்சாரம், கல்லு வீசப்பட்டுச்சு, இதுல கலேபரம் உண்டு பண்ண பார்த்தாங்க, உள்ள ஆள் ஊடுருவிட்டாங்க, போலீஸ் சரியா வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. நீங்க தான் சொன்னீங்க ஒத்துழைப்பு கொடுத்துச்சுன்னு, ஆனா போலீஸ் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல, நாங்க கேட்ட இடத்துக்கு கொடுக்கலன்னு. நீங்க கேட்ட இடத்த தான் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா இதை விட சின்ன இடத்த நீங்க கேட்டிருக்கிறீங்க, அது பத்தாது, இதுதான் பெரிய இடம்னு. எதிர்கட்சி தலைவர் தமிழ்நாட்டை விமர்சிக்கக்கூடிய, தமிழ்நாட்டுடைய அரசை விமர்சிக்கிற எடப்பாடி பழனிசாமி 2 நாளைக்கு முன்னால அதே இடத்துல பிரச்சாரம் பண்ணிட்டு போயிருக்கிறார். ஆனா அங்க ஒரு அசம்பாவிதம் நடக்கல. என்னதான் அரசியல் வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த அதிமுகவினுடைய கூட்டத்துல அப்படி எதுவுமே நடக்கல. ஆனா உங்க கூட்டத்துல அப்படி நடந்திருக்கு. நீங்க உங்களுடைய தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கவே விரும்பல, கத்துக்கல, இல்ல உங்களுடைய தொண்டர்களை நீங்க அரசியல் மயப்படுத்தலைன்னு எல்லாரும் திரும்ப திரும்ப விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சம்பவத்திற்கு பிறகும் கூட உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கலாம், நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனா உங்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய சிலர் குற்ற உணர்ச்சி இல்லாம அடுத்தவங்களை எப்படி குற்றம் சாட்டலாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அந்த ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னா இன்னும் அவர்கள் அரசியல் மயப்படுத்தலை. 40 உயிர் பறிபோனதற்கு பிறகும் அதிகாரம் யாரை குறை சொல்லலாம், இல்லை என்ன பண்ணலாம், அதிகார வெறி பிடித்து தான் இருக்கிறீங்களாங்கிற கேள்வியை எழுப்ப நீங்க தான் வைக்கிறீங்க. உண்மையிலேயே உங்களுடைய ரசிகர்கள்ல நாங்களும் ஒருத்தர் சார். ஆனா உங்களுக்கு ரசிகரா வேணா இருக்கலாம், தலைவனா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இனியாவது ஆக்கப்பூர்வமான பணிகள்ல நீங்க ஈடுபடணும். உங்களுடைய தொண்டர்களை, ரசிகர்களை தொண்டர்களா மாத்தணும்னா அரசியல் மயப்படுத்துங்க. நன்றி.